இயேசு கிறிஸ்துவின் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய அற்புதமான உன்னதமான நாளிலே நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் திரு இருதய ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து இந்த நாளை தொடங்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, பாலைவனத்துக்கு சென்று இறை அனுபவம் பெற வேண்டும் என்று ஒரு சில தந்தையர்கள் பாலைவனத்துக்கு சென்றார்கள். அவர்களைத்தான் பாலைவன தந்தையர்கள் என்று, த டெசர்ட் ஃபாதர்ஸ் என்று கூறுவார்கள். பிரியமான சகோதர சொல்லே, அப்படிப்பட்ட டெசர்ட் ஃபாதரிடம் ஒரு இளைஞன் சென்று கேட்டானாம், தந்தையே, ஒரு நபர் எத்தனை முறை பாவம் செய்தாலும் கடவுள் மன்னிக்கக்கூடியவரா? அவர் இரக்கமும் பரிவும் கொண்டவரா? எனக்கு சந்தேகமாக இருக்கின்றது என்று கேட்டாராம். அதற்கு அந்த பாலைவன தந்தை அந்த இளைஞனை பார்த்து கூறினார், தம்பி, நான் உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கின்றேன். நீ அணிந்திருக்கக்கூடிய சட்டையில் கிழிசல் ஏற்பட்டால் என்ன செய்வாய் என்று. அந்த கிழிசலை நான் சரி செய்து மீண்டும் அந்த சட்டையை போட்டுக்கொள்வேன் என்று அந்த இளைஞன் கூற, பாலைவன தந்தை கூறினாராம், ஒரு சாதாரண சட்டையில் கிழிசல் ஏற்பட்டால் அதை தைத்து நீ மீண்டும் அதை அணிந்து கொள்கிறாய் என்றால், ஒரு மனிதன் மனமாறி ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஆண்டவருடைய பக்கம் திரும்ப வேண்டும் என்றால் ஆண்டவர் எத்தனை முறை வேண்டுமானாலும் அவர் மன்னிக்க தயாராக இருக்கின்றார். அவர் நம் ஒவ்வொருவர் மேலும் கரிசனையும் அக்கறையும் கொண்டிருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது என்று பாலைவன தந்தை கூறினார். ஆம் பிரியமான சகோதர சொல்லே, இந்த நாளில் சீடனாக சீடத்தியாக இருப்பவர்களுக்கு என்னென்ன துன்பங்கள் வரும், யாரெல்லாம் அவருக்கு எதிராக மாறுவார்கள் என்பதை தெளிந்தெளிவாக ஆண்டவர் எச்சரிக்கின்றார். ஓநாய்களுக்கு மத்தியிலே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல நான் உங்களை அனுப்புகிறேன். உங்களுக்கு எதிராக சான்று பகர்வார்கள். ஏன் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட உமக்கு எதிராக மாறுவார்கள். ஆளுநரிடமும் அரசரிடமும் உங்களை இழுத்துச் செல்வார்கள், அடிப்பார்கள், உதைப்பார்கள், அவமானப்படுத்துவார்கள். ஆனால் அப்போதெல்லாம் நீங்கள் என்ன பேச வேண்டும் என்பதை தூய ஆவியார் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆகையால் நீங்கள் கவலையோ வேதனையோ பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம்.
நான் உங்களோடு இருக்கின்றேன், அதுவும் தூய ஆவியானவர் உங்களை வழிநடத்துவார் என்று கூறுகிறார். ஒரு விளக்கு தொடர்ந்து எரிய வேண்டும் என்றால் நாம் எண்ணெய் ஊற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். இதே போலதான் நம்முடைய மனித வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக இருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக தூய ஆவியானவர் நம்மை வழிநடத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்றால் அந்த தூய ஆவியானவர் இந்த நாளில என்ன பேச வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதை தெள்ளந்தெளிவாக கூறுகிறார். அதற்கு நீங்கள் பாம்பை போல விவேகமுள்ளவர்களாகவும் புறாவை போல கபடமற்றவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு சீடனாக சீடத்தியாக இருக்க வேண்டும் என்றால் உங்களிடம் விவேகமும் இருக்க வேண்டும், கபடமற்ற தன்மையும் இருக்க வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இவை இரண்டும் எப்படி இருக்கும்? ஒரு சில நபர்கள் விவேகமாகவே இருப்பார்கள். ஒரு சில நபர்களை சொல்வார்கள், ஐயோ அவனா, அவன் ரொம்ப கன்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ அவனா, அவன் ரொம்ப மோசமானவன் சொல்லுவாங்க. ஐயோ அவனா, அவன் ரொம்ப வெகுளித்தனமானவன் என்று சொல்வார்கள். பிரியமானவர்களே, இது ரெண்டும் வித்தியாசமானது. ஆண்டவர் என்ன கூறுகிறார்? விவேகத்தோடும் வாழ வேண்டும், கபடத்தோடும் வாழ வேண்டும். ஒரு மனிதனிடம் இரண்டு குணநலங்களும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட குணநலம் கொண்டவர்களாக நாம் வாழ இந்த நாளிலே நாம் ஜெபிப்போம். விவேகமும் இருக்க வேண்டும், கபடமும் இருக்க வேண்டும். இடம் பொருள் ஏவல் அறிந்து பேச வேண்டும், பழக வேண்டும், செய்ய வேண்டும், சிந்திக்க வேண்டும், நற்செய்தியை போதிக்க வேண்டும், நற்செய்திக்கு சான்று பகர வேண்டும். நிறைய நேரங்களில் நற்செய்தி போதிக்கின்றேன் என்பதற்காக வீடு வீடாக சென்று விவிலியம் கொடுப்பது, அல்லது தொடர்புக்கு விலாசத்தை கொடுப்பது, அல்லது தொடர்புக்கு கடிதம் கொடுப்பது, அல்லது போஸ்ட் கார்டு கொடுப்பது, அல்லது வேறு ஏதாவது பரிசு பொருட்கள் கொடுப்பது, இவையெல்லாம் விவேகமற்ற தன்மை. இதனால் எத்தனை பாதிப்புகள், எத்தனை பிரச்சனைகள் எல்லாம் ஆங்காங்கே நாம் பார்த்து கொண்டுதானே இருக்கின்றோம். பிரிந்த சபையார் நற்செய்தியை போதிக்க வேண்டும், மக்களுடைய ஆத்மாக்களை பாதுகாக்க வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நினைத்து கொண்டு இவ்வாறாக பலதரப்பட்ட குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு மத்தியிலே விவேகம் உள்ளவர்களாகவும் கபடமற்றவர்களாகவும் வாழ வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். இதுவே நல்ல சீடனுக்கும் சீடத்திற்கும் உள்ள ஒரு மாபெரும் மேன்மையான பண்பு என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் நல்ல சீடர்களாக யார் நமக்கு எதிராக இருந்தாலும், யார் நமக்கு நம்மேல் குற்றம் சுமத்தினாலும், நம்முடைய குடும்பமே நமக்கு எதிராக மாறினாலும், நம்முடைய விசுவாசத்திலிருந்து நம்பிக்கையிலிருந்து ஒருபோதும் விலகாத மக்களாக வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நாளுடைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. என் பெயரின் பொருட்டு உங்களை வெறுப்பார்கள், ஆனால் இறுதி வரை எனக்காக சான்று பகரக்கூடிய நபர் மீட்கப்படுவார் என்று கூறுகிறார். பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய குடும்பமே வெறுத்தாலும் சமூகமே வெறுத்தாலும் உன் பெயரை கொண்டு நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களின் வழியாக ஏதோ மக்கள் எங்களை வெறுத்தினாலும் வெறுத்தாலும் ஒதுக்கினாலும் மறுத்தாலும் நீர் எங்களை மீட்டெடுப்பீர் என்று கூறியிருக்கின்றீர். ஓநாய்களுக்கு மத்தியில் வாழக்கூடிய ஆடுகளைப் போல நாங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்பா, விவேகத்தோடு முன்மதியோடு வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதமாக கொடுத்து ஆவியானவருடைய துணை எங்களுக்கு என்றும் இருக்க கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.